ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் ஐந்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சத்தியம், தானம், தவம், தியாகம், சிநேகம், தூய்மை, நேர்மை, கல்வி, குரு சேவை ஆகிய ஒன்பது ரத்தினங்களே ஒரு மாணவனுக்கு அழகூட்டுகின்றன. சத்தியசீலமான ஒரு நிலையில் தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை ஆகியவையும் பொதிந்துள்ளன. ஏகம் சத் விப்ராஹ் பகுதா வதந்தி. இருப்பது சத்தியம் ஒன்றே என்றாலும் ரிஷிகள் அதை அநேக நாமங்களால் அழைத்து வந்தனர். சத்தியத்தை பற்றி கொண்டிருப்பதை விடாமலும் அதை மீறாமலும் வாழும் மனிதனே இலட்சிய மனிதனாவான். அவனுடைய வாழ்க்கையே உண்மையான வாழ்க்கையாகும். சத்தியம் என்பது யாரோ ஒருவருக்காக ஏற்பட்டதல்ல. அது தேச கால பாத்திரங்களுக்கு அப்பாற்பட்டதாகும். அனைத்து தேசங்களுக்கும் அனைத்து காலங்களுக்கும் அனைவருக்கும் இது உயிர் மூச்சு போன்றதாகும். மனிதர்களின் பிதாமகரான மனு சத்தியத்தை பரிசோதித்து பரிசீலித்து அனுபவித்து தன்னுடைய சந்ததியரான மனித குலத்திற்கு அருளிய ஒரு மகா வரப்பிரசாதமாகும். சத்தியம் புரியாத் பிரியம் புரியாத் நா புரியாத் சத்தியம் அப்பிரியம். அதாவது சத்தியத்தையே பேச வேண்டும், பிரியமானவற்றையே பேச வேண்டும். பிரியமானவையாக இல்லாவிட்டால் சத்தியத்தை பேசக்கூடாது. பிரியமானதாக இருக்கிறதே என்பதற்காக அசத்தியத்தை பேசவும் கூடாது. பிரியமானதாக இல்லாவிடில் சத்தியத்தையும் பேசக்கூடாது. தெய்வீக அருளுரை, நவம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. ஒரு பரிவான வார்த்தை அனைவரையும் மகிழ்விக்கிறது. அப்படியெனில் இதமாக பேசுவதற்கு ஏன் கஞ்சத்தனம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.